தம்பி, இங்கே வாங்க.
என்ன அண்ணா கூப்பிட்டீங்க? எனக்கு அண்ணா?
உங்களுக்கு தான் தம்பி, எடுத்துன்னு போங்க.
சரி அண்ணா.
சாப்பிடுங்க சரியா?
ஆ.
யாரு தம்பி அண்ணா போறது? இது யார்ற காசு?
அந்த அண்ணா சாப்பிட சொல்லி இந்த காசை தந்த அண்ணா.
எந்த அண்ணா தம்பி?
அந்த அண்ணா.
தாங்க தம்பி காசு. அண்ணா நில்லுங்க அண்ணா.
என்ன தம்பி?
அண்ணா, என் தம்பி இந்த காசை வச்சுன்னு இருந்தான். உங்களோட காசு அண்ணா? நீங்கள் தான் அண்ணா கொடுத்த.
தம்பி, இது உங்களுக்கு தான் தம்பி. உங்களோட கஷ்டம் எனக்கு தெரியும். நான் நிறைய நாள் பார்த்துருக்கிறேன். நான் நீங்கள் ஏழை குடும்பம்னு எனக்கு தெரியும். இந்த காசு நான் மாதம் வேலை செஞ்சு எடுத்த காசு தம்பி. நான் ஒரு ஏழைக்கு கொடுக்கணும்னு எனக்கு கடும் ஆசை. அதனால் உங்களுக்கு தந்திருக்கிறேன்.